Scripture meditation, Bible meditation. Another thing, this is another thing that we emphasize most. Bible படிக்கணும், பைபிள் படிக்கணும், பைபிள் படிக்கணும். ரொம்ப முக்கியம். பைபிள் படிக்கணும், பைபிள் தியானிக்கணும், பைபிள் மனனம் செய்யணும், பைபிளை பிரசங்கம் பண்ணணும், பைபிளை போதிக்கணும். Very good. But இந்த பைபிள் மெடிடேஷனுடைய முடிவான, முதன்மையான, முக்கியமான நோக்கம் என்னவோ? திருப்புங்கள் ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அத்தியாயம். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அத்தியாயம் பதினாறாம் வசனம் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். மூணு பதினாறு. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவனுடைய ஆவியினால் அருளப்பட்டிருக்கின்றன. அவை உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும், அதான் ரிஃபர்மேஷன், நீதி வாழ்வை எப்படி நாம் நீதி வாழ வேண்டும், நீதியாய் வாழ வேண்டும் என்று நமக்கு நடைமுறை ஆலோசனை கொடுப்பதற்கும், அதான் படிப்பித்தலுக்கும் பயனுள்ளவையாய் இருக்கின்றன. ஃபுல் ஸ்டாப் இல்லை, காமா. இந்த நாள் எதுக்கு உபதேசம் பண்ணுறதுக்கு, இதுக்கு இதுக்கு திருப்பி திருப்பி இல்லை, அது இல்லை. ஒரு முடிவான நோக்கம் என்னவென்றால், that, I like that word, that the man of God may be complete, thoroughly equipped for every good work. Word should lead to work, sir. தேவ மனிதன் நல்ல பிரசங்கம் பண்றதுக்கு இல்ல. தேவ மனிதன் எந்த நற்செயலும், எந்த இதுலையும் கம்ப்ளீட், தரோ, எவ்ரி, எல்லாம் superlative words. He must be complete, he must be thoroughly equipped, and that is for every good work. That is the ultimate purpose. நம்முடைய பைபிள் ரீடிங் நம்மை நற்செயலுக்கு நேராக வழிநடத்தாவிட்டால் நாம் வெறுமனே நம்முடைய தலை அறிவைத்தான் நாம் பெருக்கிக் கொள்கிறோம். தலையறிவை பெருக்கிக் கொண்டு நடைமுறை செயல்பாட்டிற்குள் நாம் இறங்காவிட்டால் மிஞ்சுவது தலை கனமாகத்தான் இருக்கும். Mere head knowledge will ultimately make your head to be puffed up with knowledge, and knowledge puffs up, the Bible says. அறிவு இருமாப்பை உண்டாக்கும். நிறைய தெரியும்.
எந்த நற்செயலும் செய்வதற்கு. ஒரு சின்ன பையன் காட்டில் இருந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தான். அடிக்கடி நான் சொல்லி புளிச்சு போன ஒரு கதை, ஆனால் அது ஒரு நல்ல கதை. ஜெபம் பண்றான், ஆண்டவரே lower one foot, lower one foot, lower one foot, ஓரடி இறக்கம், ஓரடி இறக்கம், ஓரடி இறக்கம் ஜெபம் பண்றான். ஒரு பாஸ்டர் பக்கத்துல இருந்து கேட்டு வந்தார். அவர் ஈவினிங் வாக் போகும்போது, என்னடா ஓரடி இறக்கம் ஓரடி இறக்கங்கிறான், என்ன இது? அவன் ஜெபம் பண்ணி எழும்பணுன்னா ஆமேன்னு போட்டு எழும்பிட்டான். ஏ என்னடா ஜெபம் பண்ண அப்படின்னு கேட்டால் அவன் சொல்கிறான், எங்கள் அப்பாவுக்காக ஜெபம் பண்ணேன். ஏன்னா எங்கள் அப்பா he knows the Bible cover to cover, but only in the head. ஒரு அடி இறங்குனா தான் ஹார்ட்டுக்கு வரும்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். I think many of us need that prayer. தலையில் இருக்கிறது ஹார்ட்டுக்கு இறங்கணும்னா ஒரு அடி இறக்கணும். விளையாட்டான ஒரு செய்தி அல்ல இது. நம்மை வினையாற்றுகிறவர்களாக மாற்றும் ஒரு சவால். எப்படி பைபிள் படிக்கணும், எப்படி பைபிளை தியானிக்கணும். Procedure of Bible study we are teaching. The purpose of Bible study we are not emphasizing. Are you with me? The procedure for Bible study we are teaching, but the purpose of Bible study we are not emphasizing. அங்கதான் ரிவைவல் வரணுங்கிறேன். இந்த நோட்ஸில் எழுதி வச்சிருக்கேன், Christianity today is more audible than visible. Christianity today is more audible than visible. இன்றைய கிறிஸ்தவம் கேட்க முடியும், அதை பார்க்க முடியாது. ஆனால் ஆண்டவர் சொன்னார், மனிதர் உங்கள் நற்செயல்களை கண்டு, கேட்டு அல்ல, நற்செயல்களை கண்டு, நற்செயல்களை பார்த்து பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக. நம்ம எல்லாம் சொல்லுவோம், நம்ம இந்துக்களுக்கு முன்பாக நல்ல சாட்சியா இருக்கணும், சாட்சி. ஐயோ, இந்த சாட்சிங்கிற வேர்டுக்கு அர்த்தமே இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. சாட்சியா இருக்கணும், சாட்சி எப்படிப்பா சாட்சியா இருக்க? நீ நல்ல செயல்கள் பண்ணு, அதுதான்ப்பா வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை பார்த்து மனிதர், அதாவது வெளியே இருக்கிற மனிதர், அதான் அதனுடைய அர்த்தம். Not the insiders, but the outsiders. Let the outsiders see your light. How? By observing your good deeds. உங்கள் நற்செயல்களை கண்டு பார்த்து, கேட்டு இல்லை.
Christianity has become not only audible, it has become very noisy. Mm-mm. ரொம்ப நாய்ஸி. எப்போ நாய்ஸ் வரும் தெரியுமா? வாய்ஸ் இல்லைன்னா நாய்ஸ் வரும். அது தெரியுமில்ல உங்களுக்கு? வாய்ஸ் இல்லைன்னா நாய்ஸ் வரும். பிரசங்கியாருக்கு பிரசங்க குறிப்பு முடிஞ்சு போச்சுன்னு சொன்னால் அவர் கொஞ்சம் சத்தமாக பேசுவார், கூட கொஞ்சம் அடித்து பேசுவார். ஃபில் அப் the blanks அல்லேலியா கூட ரெண்டு பத்து போடுவார். அதுக்கு பேர் ஃபில் அப் the blanks. அல்லேலியாவுக்கு meaning fill up the blanks. அவர்கிட்ட போனால் சொல்லுவார், அடுத்த வார்த்தை வரலையா போடு அல்லேலியா, என்ன எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏன்னா அவர் அடுத்த பாயிண்ட் யோசிக்கிறாரு. God has called us to be a voice. He has not called us to be keeping, making noise. நாம் ஒரு குரலாய் இருக்க வேண்டும், வெறும் கூச்சலாய் இருக்கக்கூடாது. அதைத்தான் ஒன்னு யோவான் மூன்று பதினெட்டிலே யோவான் எவ்வளவு அழகாக அந்த சத்தியத்தை கொண்டு வருகிறார். நேரடியாக முகத்துக்கு முகம் பேசுகிறது போல் பேசுகிறார். பதினெட்டாம் வசனம் மூன்று பதினெட்டு, my little children. என்ன சண்டே கிளாஸ் எடுக்கிறாரா? சிறு பிள்ளைகள் என்ன என்ன சண்டே கிளாஸா, விபிஎஸ்ஸா? ஏன் சில் லிட்டில் சில்ட்ரன்ங்கிறாரு? அவருக்கு வயசு ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆயிடுச்சு. முப்பது வயசுல ஆண்டவர் வந்து சேர்ந்தார். அறுபது வயசு கூட ஆயிடுச்சுது, தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு. தொண்ணூறு வயசு கிழவனுக்கு சபையார் எல்லாரும் சின்ன பிள்ளைங்க மாதிரி தானே தெரிவாங்க. அதான் my little சில்ட்ரன்ங்கிறாரு. அவங்களும் நிறைய பேர் அவர் பேர் எடுத்திருப்பாரு. My little children அப்படின்னு என்ன சொல்கிறாரு? ஏய் பிள்ளைங்களா, அப்படிதான் அப்படிதான் நம்ம அதை அது அது அப்படி சொல்லி பார்க்கணும். ஏய் பிள்ளைங்களா கவனிங்கடா. Let us not love in word or in tongue, but in deed and in truth. வார்த்தையினாலும் நாவினாலும். நாவில் தானே வார்த்தையே வரும். அது என்ன வார்த்தையினாலும் நாவினாலும் சொன்னால், வார்த்தைனா ரொம்ப அழகாக டெக்கரேட்டடாக பேசுறது, நாவுனா வெறும் பேச்சு, அதில் இல்லை. இன்டீட் செயலிலே, உண்மையிலே, உண்மையான செயலிலே, மாயமற்ற மாய்மாலமற்ற, unhypocritical, not a hypocritical deed but hearty deed, இதயபூர்வமான நற்செயல். அதான் அங்கே வருது. D every deed and truth. அந்த ட்ரூத் அது இதயபூர்வமான, மாய்மாலமான அல்ல, பகட்டான அல்ல, ரியல். அதுக்கு தான் அந்த ட்ரூத்துங்கிற வேர்டு அந்த இடத்துல, டீட் அண்ட் ட்ரூத்.
I believe in the verbal inspiration of the Bible, not merely the plenary inspiration. வரிக்கு வரி என்று நான் சொல்ல மாட்டேன், வார்த்தைக்கு வார்த்தை என்று நான் சொல்லுவேன். அந்த விசுவாசத்தில் தான் நான் கடந்த அறுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக தேவனுடைய வசனத்தை வாசிக்கிறேன், தேவனுடைய வசனத்தை விசுவாசிக்கிறேன், தேவனுடைய வசனத்தை நான் அறிவிக்கிறேன். அதில் கொஞ்சம் கூட மாற்றம் கிடையாது. முந்திக்கு இப்போ பெட்டர்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் டேலேருந்து அப்படிதான். இடையில் எனக்கு தடுமாற்றம் வந்ததே கிடையாது. அது தேவன் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய கிருபை. டாக்டர் பில்லிகிராமுக்கு இடையில ஒரு ஆட்டம் வந்தது. ஏனென்றால் சில விஞ்ஞானிகளோடு அவர் பழகும் பொழுது சிருஷ்டிப்பை பற்றி the verity and the truthfulness and the validity of the Holy Bible குறித்து அவருக்கு கொஞ்சம் ஆட்டம் வந்திருக்கு. பெரிய குழப்பத்தில் இருந்திருக்கார். இது அவர் தன்னுடைய பயோகிராஃபியில் எழுதியிருக்கிறார். ஜஸ்ட் ஆஸ் ஐ ஆம்ல இருக்கு, நீங்கள் அதை எடுத்து பாருங்க, பெரிய புக்கு. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, காட்டுக்குள்ளே போய் ஒரு பாறையில் பைபிள் அப்படி திறந்து வச்சிருக்கிறாரு. திறந்து வச்சுட்டு ஆண்டவர் சொன்னார், ஆண்டவரே ஒரே குழப்பமாக இருக்குது, ஆனால் நான் இன்றைக்கு நான் ஒரு பிரதிஜை எடுக்கிறேன், I will never ever doubt your word. இனி உம்முடைய வசனத்தை நான் ஒருபோதும் சந்தேகிக்க மாட்டேன் என்று சொல்லி அந்த ரெண்டு கையை அந்த இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி வச்சு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு நான் எழும்பினேன். அதுக்கு பிறகுதான் என்னுடைய ஊழியத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு முன்னேற்றத்தை நான் பார்த்தேன் என்று சொன்னார். அவருடைய எல்லா குருசேட்ஸ்லையும் நிறைய ரேட்டிங் போடுவாங்க. அவங்க அமெரிக்கன்ஸ் வந்து இந்த ரேட்டிங் நிறைய போடுவாங்க. இதில் எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர் முன்னால் அதாவது ஆல்டருக்காக ரெஸ்பாண்டன்ஸ் எவ்வளோ பேர், அதில் எத்தனை பேர் வந்து பேக் ஸ்லைட் ஆனாங்க, எவ்வளோ பேர் நிற்கிறாங்க, எத்தனை பேர் சர்ச்சை, அவங்க நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சுருக்காங்க அவருடைய குருசேட்ஸ்க்கு. அப்போ அதில் வந்து they say the best crusade was what he had in Chicago. Chicago மாநகரிலே அவர் நடத்தியது தான் the best crusade எவர்னு போட்டாங்க. அப்போ அதை உட்காந்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க தியலாஜியன்ஸ். என்ன அந்த அந்த குருசேடில் அப்படி நடந்ததுக்கு என்ன, எல்லாத்துலேயும் ஒன்று போல தான் ப்ரிப்பரேஷன், மந்த்ஸ் ஆஃப் ப்ரிப்பரேஷன். அவருக்கு அவங்க ப்ரிப்பரேஷன் மாதிரி யாரும் கிட்டத்தில் உலகத்தில் வரவே முடியாது. அந்த அளவுக்கு எல்லாம் அதே மாதிரி தானே, அதே பாட்டு தான் பாடணும். என்ன வாட்ஸ் கடைசியில் அவருடைய மெசேஜ் அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் மற்ற எந்த குருசேட்லேயும் அவர் இப்போ சொல்லாத அத்தனை தடவை சொல்லியிருக்கிறாரு, the Bible says, the Bible says, the Bible says, maximum number of times the Bible says சொல்லி அந்த குருசேடில் தான் சொன்னாராம். God honors those who honor his word.
ஏனென்றால் தேவன் தமது நாமத்தின் எல்லா பிரஸ்தாபத்தையும் மகிமையையும் பார்க்கிலும் வார்த்தையை அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நாம் அவருடைய வார்த்தையை எந்த அளவிற்கு விசுவாசித்து மதித்து அறிவிக்கிறோமோ, He who honors my word, I will honor. <laughs> நானும் என் தம்பியும் சர்ச்சுக்கு போகிறோம். ஜெப புஸ்தகம்னு ஒன்று இருந்துச்சு, ஜ பாமாலைன்னு ஒன்று இருந்துச்சு, கீர்த்தனைன்னு ஒன்று இருந்துச்சு. ஆங்கிலிக்கன் சர்ச்சு நாசரேத்து. தம்பியை கீர்த்தனை எடுக்க சொன்னேன், நான் பாமாலை எடுத்துக்கிட்டேன். அப்படி போகிறேன். அம்மா வெளியே வந்து பார்க்குறாங்க காம்பவுண்ட் நூலில், ஏய் ஸ்டான்லி பைபிள் எடுத்தியான்னு கேட்குறாங்க. நான் அழகாக சொன்னேன், ஏம்மா ரொம்ப ஹெவியாக இருக்குன்னு. இப்போ தான் பைபிள் சின்னதாக இருக்குது, முந்தியெல்லாம் பைபிள் இவ்வளோ பெருசாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவ்வளோ டிக்ஷனரி மாதிரி இருக்கும் பைபிள் அந்த காலத்து. அதுவும் பைபிள் சொசைட்டி தான், ஆனால் பெருசாக இருக்கும், ரொம்ப கனமாக இருக்குமா அப்படின்னு. இங்கே வா அப்படின்ட்டு அம்மா ஒன்று சொன்னாங்க. மறக்கலையேண்ணா, இன்னும் மறக்கலையே. என்ன சொன்னாங்க? You carry the Bible today, the Bible will carry you tomorrow. நீ இன்னைக்கு பைபிளை தூக்கு, நாளைக்கு பைபிள் உன்னை தூக்கி சுமக்கும். இன்னைக்கு வரைக்கும் என்னை தூக்கி சுமக்கிறது பைபிள் தான் சார். பி இல்லை சார், எம்டெக் இல்லை sir, the word of God. I stand for the Bible. The B I B L E, yes, that's the book for me. I stand alone on the word of God, the B I B L E. வேத புத்தகம் எனக்கேற்ற புத்தகம், நான் நிற்கும் வேத வாக்குத்தானே வேத புத்தகம். ஸோ ஸ்கிரிப்சர் மெடிடேஷனே நம்ம எதுக்கு நடத்தணும்னு சொன்னா நற்செயல், நற்செயல், நற்செயல். அப்போ அவர் என்ன சொல்றாரு? ஒன்னு யோவான் மூணு பதினெட்டு பதினெட்டுல, நாம் வார்த்தையினால் மட்டுமல்ல, நாம் கிரியைகளினாலும் செயல்களினாலும் நாம் அவரை மகிமைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு, மக்கள் மீது அன்பாயிருப்போம்னு சொல்லிட்டு, அது எந்த கான்டெக்ஸ்ட்ல சொல்றாரு? பதினேழாம் வசனம் பாருங்க. Whoever has the world's goods, உலக சொத்து வசதியா பணம் வச்சிருக்கிறவன், sees his brother in need, தன் சகோதரன் தேவையில் இருப்பதை, வறுமையில் இருப்பதை கண்டு அவன் தன்னுடைய இருதயத்தை அடைத்து கொண்டால் தேவனுடைய அன்பு அவனிலே நிலைத்திருப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வார்த்தையினால் அல்லங்கிறார். அப்போ இங்கே வந்து சேரிட்டியை தான் கொண்டு வர்றாரு.
இந்த வசனங்கள் எல்லாம் நீங்கள் ஊழியங்களில் இருக்கிறவங்க பல விதமான ஊழிய தரப்பில் தரத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. இந்த வசனங்கள்லாம் தயவு செய்து உங்கள் சபையாருக்கு பிரசங்கம் பண்ணுங்க. ஒரு ஆவிக்குரிய புரட்சி வரட்டும், ரெவல்யூஷன் வரட்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காவது ஆண்டு தஞ்சாவூர் ஆசீர்வாத முகாம் பிளஸோ செவன்டி ஃபோர்னுடைய தீம் உங்களை எத்தனை பேர் அட்டன் பண்ணீங்களோ ஞாபகம் இருக்குமோ தெரியாது. ஜீசஸ் த ரெவல்யூஷனரி ஞாபகம் இருக்கா? புரட்சியாளர் இயேசு. அதெல்லாம் இந்த சத்தியங்களை நம்ம கொண்டு வந்தோம். புரட்சி, அன்பின் புரட்சி, ஆவியின் புரட்சி, வாலிபர் நடுவில் எழுப்புதல் புரட்சி, ரெவல்யூஷன். அதை வந்து பீப்புள் வந்து செத்துப்போன மார்க்கம் நம்முடைய புரட்சியை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இவங்க தேவையற்ற கிளர்ச்சி பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க, இவங்க தேவையற்ற குழப்பம் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை, அப்படி சொல்லி இருந்தால் மார்ட்டின் லூத்தர் வந்து இன்னும் அங்கே தான் உள்ளே உட்காந்துருப்பார். இன்னும் அந்த ரோமன் கத்தோலிக்க சர்ச்சுக்குள்ளே தான் அவர் மார்ட்டின் லூத்தர் உட்கார்ந்துருப்பார். அவர் என்ன சொன்னார்? வீறு கொண்டு எழுவோம் வாலிபரேன்னு சொல்லி அவர் வெளியே வந்தார். ஹே போப்புப்பா நசுக்கிடுவார்ப்பா, இந்த மூட்டை பூச்சி நசுக்கிற மாதிரி உன்னை நசுக்கிடுவார்ப்பா. அது உண்மைதானே? அந்த காலத்தில் போப்பு கிங் மாதிரி நசுக்கிடுவார்ப்பா உன்னையே. அப்படி திரும்பிட்டு சொல்கிறாரு, இந்தா இங்கே உள்ள அந்த காலத்தில் அந்த வீடுகள்லாம் ஓடுகள், இன்னும் நிறையா இங்கிலாந்தில் ஓட்டு வீடுகள்லாம் இருக்குது. இந்த ஓடுகள் ஒவ்வொரு ஓடும் பிசாசாக வந்தாலும் here I stand, நான் நிற்கும் கண்மலை, மாறவே மாட்டேன். அப்பாலஜைஸ் பண்ணுப்பா. ஏ எதுக்குடா அப்போ நீங்கள் போங்கடா. Why should I apologize? The just shall live by faith. அவர் அன்னைக்கு அந்த விதமான ஒரு துணிச்சலோடு வெளியே வராவிட்டால் நீங்களும் நானும் இன்று மரியாளுடைய பொம்மைக்கும் சிலுவை சொரூபத்தின் பொம்மைக்கும் பரிசுத்தவானுடைய பொம்மைக்கும் முத்தம் கொடுத்து கொண்டிருப்போம். வேளாங்கண்ணிக்கு ஒவ்வொரு ஆண்டும் நாம் பயணித்துக் கொண்டிருப்போம். ஒரு மனிதனுடைய துணிச்சல், revolution. We need another revolution in Christianity. We need another Martin Luther. Not one, many Luthers. அதே மாதிரி அதே இதில் பாருங்களேன், ஒன்னு யோவான்ல அந்த வசனத்தையே திருப்பி திருப்பி பாருங்களேன். அந்த கான்டெக்ஸ்ட் நான் அதிகமாக உங்களை வலியுறுத்துறது வந்து எதையுமே நம்ம அந்த கான்டெக்ஸ்டில் அது அந்த வசனம் சொல்லப்பட்ட அந்த அந்த சூழமைவிலேயே பார்க்கணும். அந்த பத்தொன்பதாம் வசனம் பாருங்க.
நம்முடைய இருதயத்தை நாம் நிச்சயப்படுத்தி கொண்டால் நாம் சத்தியத்தின்படி இருக்கிறோம் என்று நாம் உறுதி பூணலாம். இருபதாம் வசனம். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்குமானால் தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராக இருக்கிறார். இந்த இருதயமே குற்றவாளியாய் தீர்க்கும் என்றாலுங்கிறது நம்ம தற்பரிசோதனை, பரிசுத்தம் அதுக்கெல்லாம் சொல்லுவோம். பட் அது கான்டெக்ட் எங்க? நற்செயல். புரியுதா உங்களுக்கு? எத்தனை வேர்ட்ஸை நம்ம கான்டெக்ட் விட்டு வெளியே எடுத்துட்டோம் தெரியுமா? அடிக்கடி நான் சொல்லுவேன், text out of context is a pretext. வசனத்தை அந்த சூழமைவிலிருந்து எடுத்து விட்டால் அது ஒன்றுக்கும் உதவாது. இப்படி ஏழாம் வசனம் எட்டாம் வசனம் இப்படி எழுதுனாங்க அவங்க. அவங்க கண்டினியூஸாக எழுதுனாங்க, லிட்ரேச்சர் எழுதுனாங்க. மொத்தமாக படிக்கணும். முந்தைய வசனம் என்ன சொல்லுது, அடுத்த வசனம் என்ன சொல்லுதுன்னு சொல்லி பார்க்கணும். எனக்கு ஒரு தடவை ஒரு நல்ல பிரசங்க பிரசங்கம் கேட்டேன். அது யார் தெரியுமா? நிறைய பேர் பிரசங்கம் கேட்டிருக்கேன். பட் நான் இப்போ கேட்ட பிரசங்கங்களில் ரொம்ப எனக்கு பிடித்த பிரசங்கம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. டாக்டர் பால் பிராண்டுன்னு ஒருத்தர் இருந்தார். மதர் பிராண்டுடைய மகன். அவர் தான் வந்து இந்த லெப்பர் லெப்பர்ஸுக்கு இந்த ஹேண்டுக்கு வந்து ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரி பண்ணுறவர். அவரும் பிலிப் யான்சியும் சேர்ந்து நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க. பிலிப் யான்சி கேட்டு பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அவர் தான் அந்த ஆ ஃபியர்ஃபுல்லி ஒண்டர்ஃபுல். அது மட்டும் இல்லை, the gift of pain which nobody wants. அது அவங்க இதில் வேலூரில் அந்த கரிகிரியில் அந்த டாக்டர் இருக்கிறார். நம்ம சார்ல்ஸ் எல்லாம் அங்கே தான் ஒர்க் பண்ணாங்க. அதாவது நீங்கள் இந்த கை உடஞ்சா இதை சரி பண்ணுறது, இதை பண்ணுறது எல்லாம் ஈஸியாக. ஆனால் இந்த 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 விரலை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது தான் மோஸ்ட் டிஃபிகல்ட்டாக, ரொம்ப கஷ்டமாக. அதனால தான் ஆர்டிஸ்டுகள் வரையும் போது முகத்தை நல்லா வரைஞ்சிருவாங்களாம், கையெல்லாம் வரைஞ்சிருவாங்களாம், இந்த விரல் வரையும் போது கஷ்டப்படுவாங்களாம். இதான் மோஸ்ட் பியூட்டிஃபுல்லாக அந்த விரல்கள். ஏன்னா இது அவ்வளோ ஈஸியாக வரைய முடியாது. அதனால் ஆர்டிஸ்ட் அதை வரையும் போது கிட்டத்தட்ட எங்கேயாவது கையை மறைச்சிருவாங்களாம். இது இது வேற சப்ஜெக்ட். ஏன்னா அது அவ்வளோ ரொம்ப ரொம்ப அழகு. அந்த அவங்களுக்கு நெருப்பில் பட்டு ஒரு விரல் போயிருக்கும், சூம்பி போயிருக்கும். இதெல்லாம் ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரி பண்ணால் தான் அவன் ஏதாவது பிடிச்சி அந்த சோறையாவது எடுத்து வாயில் வைக்க முடியும். அதில் ஒரு பெரிய சர்ஜன், ரொம்ப famous surgeon doctor Paul Brand. அது யாருடைய மகன்? மதர் பிராண்ட். பால எந்த என்ன மலை அது? கொல்லிமலையில் ஊழியத்தில் இருந்து கடைசி வரைக்கும் அங்கேயே உயிர் நீத்த அந்த மூதாட்டி. நாங்களாம் அவங்கள பார்த்துருக்குறோம், டீம்ஸ் எல்லாம் அங்கே போயிருக்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு தான் நிறைய பேர் மிஷினரி ஆனாங்க அந்த நாட்களில். அப்போ அவர் ஒரு பிரசங்கம் பண்ண லோக்கல் சர்ச்சுக்கு வேலூருக்கு வந்திருந்தார். என்னடா, பொதுவாக டாக்டர்ஸ் ரொம்ப நல்லா பிரசங்கம் பண்ண மாட்டாங்க, சரியா? என்ன யோசிக்கிறீங்க?
அவங்க நல்லா இப்போ இந்த ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க, நல்லா ப்ரீச் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. சரி, ஸோ இவர் அன்றைக்கி வந்துட்டு நிற்கிறாரு. அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, Doctor Paul Brand, expert in reconstructive surgery, அது இதுன்னு பயங்கரம். அவர் இங்கிலீஷ் சர்ச்சு நிறையா வ மலர் மாலை சூட்டுறாங்க. பிறகு சொல்கிறாங்க, அவர் வந்தோடனே, today my friends, I am going to speak to you on கன்ஜங்ஷன்ஸ்னாரு. என்ன இங்கிலீஷ் கிளாஸா? கன்ஜங்ஷன்ஸுக்கு தமிழ் என்ன? கனெக்டிங் வேர்ட்ஸு, இணைப்பு சொற்கள். கரெக்ட் வேர்டு, இணைப்பு சொற்கள் தானே கன்ஜங்ஷன்ஸில் பேசப்போ. என்னடா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒன்றும் புரியலை, இது எங்கே போக போகிறாருன்னே தெரியல. அவர் என்ன ஆரம்பிச்சார்னா, பைபிளில் இந்த பட்டு, அண்டு, தேர்ஃபோரு, அகெயின், பிசைட்ஸு, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் ரொம்ப முக்கியம். இதை விட்டால் பைபிள் இன்டர்பிரிட்டேஷனே அவுட்டுன்ட்டார். இதை விட்டிங்கன்னா வேதாகம வியாக்கியானமே அவுட் அப்படின்னாரு. அதுக்கு எபேசியர் எடுத்து போட்டார். சும்மாயே எபேசியர் கஷ்டம். ஏன்னா பவுல் வந்து ஒரு ப்ரேயரை, லாங் ப்ரேயர், ஒரு சென்டென்ஸு, முதல்ல கமா போடுவார், பிறகு செமிகோலன் போடுவார், அதுவும் இல்லைன்னு சொன்னால் ஒரு ஒரு ஐ ஒரு டேஷ் போடுவார், பிறகு மறுபடியும் செமிகோலன் போவார், பிறகு கமா போவார். எப்பா எல்லா பஞ்சுவேஷன் மார்க்ஸும் யூஸ் பண்ணுவார் ஒரு ப்ரேயரில். அதான் அந்த எஃபிஷியன்ஸ் ஃபஸ்ட் சாப்டரில் உள்ள ப்ரேயரில் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த நிருபத்தை எடுத்து அந்த பட்டு அது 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 எல்லாத்தையும் எடுத்து இதை கனெக்ட் பண்ணி பைபிள் படிங்க, நல்லா புரியும்னு சொன்னார். அது என்னுடைய பைபிள் ஸ்டடியை ரொம்ப ரெவல்யூஷனைஸ் பண்ணிச்சு. ரொம்பவே எனக்கு என்னுடைய பைபிள் ஸ்டடியை அது புரட்சிகரமாயிடுச்சு. அவர் ஒரு சென்டென்ஸ் சொன்னார், ஏன் தெரியும் என்ன சொன்னார் தெரியுமா? If I see a word therefore in any words, I immediately try, try to find out where that word therefore is there for. ஆச்சாரு எப்பா ஒரு டாக்டர் பேசுகிற லாங்குவேஜ் இது. If I come across a word therefore in a Bible words, I try to find out why that word therefore is there for. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, டெக்ஸ்ட்டை வந்து கான்டெக்ஸ்ட் விட்டு வெளியே எடுத்துட்டோம்னா அதனுடைய சத்தே போயிடும். அது எதுக்காக ஆண்டவர் அந்த வசனத்தை நமக்கு கொடுத்தாருங்கிறதே போயிடும். இது எந்த கான்டெக்ஸ்டில் சொல்கிறோன்னா, ஆண்டவர் யோவான் எழுதும் பொழுது வார்த்தையினால் மட்டுமல்ல செயல்களினால் நாம் மற்றவர்கள் மேல் அன்பு கூறுவோம்னு சொல்லிட்டு பின்னால் ஹார்ட் கண்டம்னேஷன் சொல்கிறாரு. அதுக்கு முன்னால் அவர் எ பிரதர் இன் நீட், தேவையில் இருக்கும் சகோதரனை பற்றி எழுதுகிறார்.
இன்றைக்கு நம்முடைய பிரச்சனை என்ன? நம்முடைய நாம் எங்கே நாம் அதிகமாக நாம் தவறிவிட்டோம்? ஆசீர்வதிக்கப்படுவதை குறித்து பேசி ஆசீர்வாதமாய் இருப்பதை அழுத்தம் திருத்தமாக நாம் கூறாமல் போய்விட்டோம். We have emphasized being blessed, but we have neglected being a blessing. ஆபிரகாமை ஆண்டவர் கூப்பிடும் பொழுது நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று நிறுத்தவில்லையே, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். பல மொழியாக்கங்களை நான் பார்ப்பேன். ஆங்கில வேதாகமத்தை கிட்டத்தட்ட இருபது முப்பது மொழியாக்கங்களிலே நான் அப்பப்போ நான் கன்சல்ட் பண்ணுவேன், எல்லாம் வச்சிருக்கிறேன். அதிலே ஒரு மொழியாக்கத்தில் அழகாக போட்டிருக்கிறார்கள், I will bless you in order that you may be a blessing to other. அந்த சென்ஸ் அங்கே உள்ள இருக்கு. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். எதுக்காக? நீ ஆசீர்வாதமாக இருக்கும்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்பது மீன்ஸ் நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்பது தான் எண்ட். ஜீசஸ் கிரைஸ்ட் ஒரு நாள் வந்து follow me I will bless யூன்னு சொல்லலை. எப்பமா சொன்னாரா? Follow me I will make you blessing தான் சொன்னார். நீ என் பின்னால வா, நான் உன்னை மனிதரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன். You follow me I will make you blessing. First காலே தானே. ஏன் நம்ம அதை விட்டுட்டோம்? ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதம், ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதம், சரிதான்ப்பா, அது வந்து ஒரு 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 பக்கம்ப்பா, அடுத்த பக்கத்துக்கு வாங்கப்பா, சீக்கிரம் வாங்கப்பா, ஆசீர்வாதமாக இருப்பாய். ஆசீர்வாதம் கூறுகிறதுலே ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு, அதற்கு நிகரானது எங்கேயுமே கிடையாது. ரெண்டு தெசலோனிக்கேயர் அருமையான ஒரு பெனடிக்ஷன் சொல்லலாம் அதை. ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அத்தியாயம் பதினாறு பதினேழு என்ன அழகா இருக்கு பாருங்க. பதினாறு, Now may the may our Lord Jesus Christ himself and our God and Father, who has loved us and given us everlasting consolation and good hope by grace, comfort your hearts and establish you in every good word and work. Encircle பண்ணிக்கங்க. In every word and work. அந்த காம்பினேஷன், இன்செப்பரபிள் காம்பினேஷன்.
இன்னைக்கு நிறைய பிரசங்கங்கள் ஏன் தெரியுமா? நிறைய பிரசங்கம் இன்னைக்கு முந்தைய விட ஏன் தெரியுமா? Artificial intelligence. முந்தி வந்து அரைகுறை ஆயத்தத்தோட பிரசங்க பீடத்துக்கு வரலாம். இப்போ ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை. இன்னைக்கு பரிசுத்தாவி பற்றி பேசணுமோ, ஏஐ அது அழகாக ஒரு அவுட்லைன் கொடுத்துரும். அது intelligence sir. What is born by intelligence will reach only the intellect, but what is born by inspiration alone will inspire your heart. What is born in the head will reach heads, but what is born in the heart alone will reach hearts. What is born in the womb will reach wombs, but what is born in the tomb will reach only tombs. Sermon on the Mount Jesus Christ preached பண்ணாரு. That's the best sermon ever preached. Even Gandhiji said it. The best sermon ever preached. மூணு காரியங்களை அவர் திருத்தினாரு. ஒன்று ஆம்ஸ், அடுத்தது ப்ரேயர், அடுத்தது ஃபாஸ்டிங். ஏன் ப்ரேயர் ஃபாஸ்டிங்கை சொல்லிட்டு ஆம்ஸுக்கு போயிருக்கலாமே. எடுத்த உடனே நீ தர்மம் செய்யும் போது, நம்பர் டூ நீ ஜெபம் பண்ணும்போது, நம்பர் த்ரீ நீ உபவாசிக்கும் போது. அந்த ஆர்டர் பார்த்தீங்களா? நம்ம அதை உல்டா வாக்கிட்டோம்லாம், எல்லாமே உல்டா வாக்கிட்டோம். அவர் எங்கே ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்களா? எங்கே முதல்ல கை வைக்கிறார் பாருங்க. நம்ம முன்னால ஒரு சித்திரம் தீட்டப்பட்டிருக்கிறது. திருவசனத்திலிருந்து நம்முடைய புரை விழுந்த கண்கள் காணாத ஒன்றை காணும்படி தேவன் இந்த காலை வேளையிலே ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை நமக்கு தர துவங்கி இருக்கிறார். நமக்கு முன்பாக அவர் ஒரு சித்திரத்தை தம்முடைய வார்த்தையிலிருந்து தீட்டிக் கொண்டிருக்கிறார்.